வணக்கம். ஈசாக்கு யாக்கோபுக்கு கொடுத்த ஆசிர்வாதம் என்ன அப்படிங்கிறத ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது வசனங்கள்லிருந்து தெரிஞ்சுக்கலாம். முதலாவது, தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சரசத்தையும் தந்தருளுவாராக அப்படிங்கிறது. யாக்கோபோட சந்ததியார் கடவுள் வாக்கு கொடுத்திருந்த செழிப்பான தேசத்தை சொந்தமாக்கி கொள்வார்கள் அப்படிங்கிறது இதோட பொருள். யெகோவா மோசேயிடம் அதை பற்றி குறிப்பிடும்போது அதை பாலும் தேனும் ஓடுகிற தேசம் அப்படின்னு சொன்னார். யாத்ராகமம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலிருந்து இதை தெரிஞ்சுக்கலாம். நான் உங்களை எகிப்தின் சிறுமையிலிருந்து நீக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், ஏவியர், எபூசியருடைய தேசத்துக்கு கொண்டு போவேன் என்று கடவுள் சொன்னார். இரண்டாவது, மக்கள் உன்னை சேவித்து தேசங்கள் உன்னை வணங்குவார்களாக. உன் சகோதரர்களுக்கு எஜமானாயிருப்பாய். உன் தாயின் மகன்கள் உன்னை வணங்குவார்கள். உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்களும் உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுமாக இருப்பார்கள் என்று சொல்லி ஆசீர்வதித்தான். இஸ்ரவேலர்கள் கானான் தேசத்தை சொந்தமாக்கிய போது அங்கிருந்த கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் போன்ற தேசத்தார் இஸ்ரவேலர்களுக்கு அடிமைகளானாங்க. ஏசா யாக்கோபுக்கு அடிமையாக வேலை செய்யவில்லை என்றாலும் ஏசாவின் சந்ததியாரான ஏதோமியர்கள் இஸ்ரவேலர்களுக்கு கீழ்ப்பட்டார்கள். இது தாவீது ராஜாவின் காலத்துல நடந்தது. ரெண்டு சாமுவேல் எட்டாம் அதிகாரம் பதிமூணு மற்றும் பதினாலாம் வசனங்களிலிருந்து அதை தெரிஞ்சுக்கலாம். தாவீது உப்பு கணவாயில் பதினெட்டாயிரம் ஏதோமியரை முறியடித்து திரும்பிய பின் அவருக்கு பெரும் புகழ் உண்டாயிற்று. அவர் ஏதோம் முழுவதும் படைத்தளங்களை அமைத்தார். ஏதோமியர் அனைவரும் அவருக்கு கப்பம் கட்டலாயினர். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற தவறியதால ஏசாவும் அவன் சந்ததியாரும் ஏதோம் தேசத்துல குடியேறினாங்க. அந்த தேசம் மலை பிரதேசமாகவும் பாலைவனம் சூழ்ந்த பகுதியாகவும் இருந்தது. தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி.